நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக லட்சணம் பார்த்து நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணிக்கக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்மா.
சாமி, நீங்க நிறைய ஸ்தல யாத்திரைகள் சென்றிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்
காசியும் நிறைய அறுபதுக்கு மேல நீங்க காசிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், எழுபத்தி ஆறு முறை போய் வந்திருக்கேன்.
எழுபத்தாறு முறை போயிருக்கீங்க. நிறைய பேரை மக்களையும் கூட்டிட்டு போயிருக்கீங்க, பக்தர்களை அழைச்சிட்டு போயிருக்கீங்க.
ஆமாம், ஆயிரக்கணக்கான குடும்பங்களை கொண்டு போயிருக்கேன்.
காசியில வந்து நம்ம இந்த இடத்த வந்து கண்டிப்பா பார்க்கணும். நம்ம காசி விஸ்வநாதர் பார்ப்போம். அதை தவிர்த்து இந்த இடத்த மிஸ் பண்ணாம காசிக்கு போறவங்க எல்லாரும் பார்க்கணும்னா அது எந்த இடமா இருக்கும்?
நல்லதுமா. குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். முகலட்சணம் மூலம் பரிகாரம் தே தேடி வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொண்டிருக்கும் உலகளாவிய தமிழறிஞர்களே, எங்கள் வார்த்தைகளையும் ஆன்மீக தொகுப்புகளையும் உன்னிப்பாக கவனித்து நல்லா இருக்கு அப்படின்னு பாராட்டுற அத்தனை அன்ப அன்பர்களுக்கும் என்னுடைய ஆசீர்வாதம். அதுதான் எங்களுக்கு ஊக்குவிக்கதாக இருக்குது. இப்போ இந்த சேனல்காரெலாம் வந்து எங்களை பேட்டி எடுக்கிறாங்கன்னா யாருக்காகனா, நிச்சயமாக எப்படியாவது ஒரு நல்ல தகவல் உங்களை வந்து சேர்ந்தடையுமா, ஒரு குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுமா, நல்ல விஷயங்கள், அதாவது சந்தேகங்களை தீர்த்து நல்ல விஷயங்களை புரிஞ்சு கொள்ள முடியுமான்றதெல்லாம் இந்த பணியை செஞ்சிட்டு இருக்கோம். அதில் நானும் உடன்பட்டிருக்கேன். ஆகையால் இந்த பணியை எல்லாரும் பாருங்கள், பாராட்டுங்க, உங்களுடைய நண்பர் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கேள்வி இன்னொரு தடவை கேளுமா.
காசியில நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இடம் என்ன?
நல்ல கேள்வி. காசி யாத்திரைன்றது வாழ்க்கையில் ஒரு கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயமா நினைக்கிறவங்களாம் நிறைய பேர் உண்டு. காசி எங்கே இருக்குது, எங்களாலலாம் போக முடியுமா? ஏன்னா பொருளாதாரம், மொழியின்மை, வயது, இப்படிலாம் தாண்டி இந்த ஆனால் காசின்றது வாழ்க்கையில் ஒரு தடவை போய் வரணும். எப்படி பிற மதத்தர் அஜ்ஜி அப்படின்ற மாதிரி போகிறாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம காசிக்கு ராமேஸ்வரத்துக்கு நிச்சயமாக போகணுன்றது மிகப்பெரிய தாத்பரியமான விஷயம். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பாவுக்கு அப்பா ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னால் மாட்டு வண்டி கட்டிட்டு போய் காசிக்கு போய் வந்திருக்கிறதா தகவல். நான் பார்த்ததில்லை, எங்கள் அப்பா எனக்கு சொல்லுவார். இப்படி இந்த நம்முடைய யாத்திரைகள் பல ஆயிரம் வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இந்த காசிக்கு போகிறோன்னா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பஸ்ஸில் ஏற்றுக்கிறாங்க டூர் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு பஸ்ஸில் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் ஏறிக்கிறோம். இந்த ஐம்பது அறுபது பேருக்கான விஷயத்தை அந்த டூர் ஏஜென்ட் பண்ண முடியுது. ஆனால் அந்த தாத்பரியம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த தாத்பரியத்தை மிஸ் பண்ண, அதை தவற விடாமல் பார்க்கணும். நல்ல கேள்வி கேட்டது. காசிக்கு போனால் என்ன பார்க்கணும்? காசி மகாத்மியத்தில், காசி புராணத்தில் என்ன இருக்குன்னா, இது எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியுமோ முயற்சி பண்ணுங்க போகிறவங்க. காசிக்கு முதல் முதல் அந்த நான் மண்ணில் கால் வச்சோம்னா முதல் போக வேண்டிய கோயில் காலபைரவர்.
இந்த காலபைரவர் யாருன்னா சிவன், காசி அரசாண்ட ராஜா. காசி ராஜா யாருன்னா சிவன். உலகத்திலே ஒரு தெய்வம் மண்ணில் மண்ணுலகத்தில் வந்து நாட்டை அரசாண்டவர். மற்ற திருவிளையாடலில் பார்த்தீங்கன்னா க சிவபுராணத்தில் நிறைய விஷயங்கள் நடக்கும். பிரம்படிப்பட்டவர் அப்படி. ஆனால் ராஜாவாக இருந்து ஆண்ட ஒரு இடம் காசி. அந்த ராஜாவுக்கு முக்கிய முதல் மந்திரி பிரதிநிதி யாருன்னா காலபைரவர். அந்த காலபைரவர் அனுமதி பெற்றுத்தான் அந்த ஊருக்குள்ளே நுழையணும் அல்லது சிவபெருமான தரிசிக்கணுன்ற விதி. ரெண்டாவது, யாத்திரைகள் எல்லாம் பார்த்து முடிஞ்சாலும் மறுபடியும் அந்த காலபைரவர் கோயிலில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு உத்தரவு வாங்கி கிளம்பணுன்றது விதி. ஆனால் நடைமுறை சாத்தியம் இல்லை. ஏன்னா அந்த கோயில் ஒரு சின்ன சிறிய தெருவில். இப்போ நரேந்திர மோடி அவர்கள் அதை விரிவுபடுத்தியிருக்காங்க. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒன் வே டிராஃபிக் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் ஒரு தடவை போனால் போதும், ரெண்டு தடவை போய் வரணும்னு சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் ஒரு தடவை காலபைரவி முக்கியமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்லை, காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, அன்னபூரணி, துந்தி கணபதி, இது ரொம்ப முக்கியமானது. காசியில் முக்கியம்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, அன்னபூரணி, துந்தி கணபதி, இது முக்கியமான விஷயங்கள். கங்காஸ்தானம், இதெல்லாம். இப்போ க ஆரத்தி பார்க்குறாங்க. இதை விட்டு அதிகம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோயில் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய முக்கியமான விஷயங்கள். துர்கை அம்மன் கோயில் இருக்குது, துளசி மந்திர் இருக்குது, நிறைய விஷயங்கள். நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா முக்கியமாக பார்க்க வேண்டியது அதுதான் விஷயம்.
ம்.
இதெல்லாம் மேக்ஸிமம் பார்த்துருவோம். ஆனால் அந்த ஊருக்கு ஒரு எல்லை கிராம தெய்வம் இருக்குது, சோழி அம்மான்னு பேர் அதுக்கு.
ம். ஓ!
இது நிறைய பேருக்கு தெரியாது. எல்லா யாத்திரையும் முடிஞ்சால் அந்த யாத்திரையார்கிட்ட சொன்னோம்னா, அல்ல பஸ்ஸுலேயோ ஆட்டோலையோ டாக்ஸிலையோ போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சோழி அம்மன் பேர் சொன்னால் கண்டிப்பாக அவங்களே எட்டுன்னு போகிறாங்க. சில தெரியாதவங்களுக்காக சொல்கிறது. இந்த சோழி அம்மன் கோயில் ரொம்ப சின்ன கோயில், அந்த ஊருக்கும் அந்த முக்கியமான தெய்வம் அது காசிக்கு.
ம். காசிக்கு.
அந்த சோழி அம்மன் ரொம்ப சின்ன கோயில், நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் பார்த்துட்டு வந்துடலாம். ஜன ஜனம்லாம் இருக்காது. அதிகப்படினாலும் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம நம்மள மாதிரி டூர் போகிறவங்க இருந்தால் அங்கே கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், அவ்வளோதான். அந்த பஸ் நகர்ந்துச்சுன்னா அடுத்து ஃப்ரீ ஆகிடும். அந்த இடத்துல என்னென்னா, அங்கே இருக்கிற அந்த பூர்வீக ஆட்கள் அந்த கோயில் நிர்வகிக்கிறாங்க, கிராமத்து ஆட்கள். அவங்க சோழி, இந்த சின்ன சின்ன சோழி தெரியும் இல்லையா, சங்கு, சின்ன சின்ன சங்கு, அதை ஒரு அஞ்சோ பத்தோ அங்கே விற்றுட்டு இருப்பாங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
அந்த எடுத்துமே அந்த அந்த அம்மா மடியில் கொடுக்கணும். அது சோழி அம்மாவுக்கு சோழி காணிக்கை பண்ணணும்.
ஓ! ம்.
சோழின்னா சிறிய சங்கு தான் சொல்லுவோம் நம்ம.
ம்.
இந்த ஜாதகம் பார்க்குறப்பெல்லாம் சோழி போடுவாங்க இல்லையா, அதுதான்.
ம். ஆமாமா.
அது அங்கேயே கிடைக்குது.
ம்.
அஞ்சோ பத்தோ வாங்கி அதை வாங்கி அந்த அம்மா மடியில் கா சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நன்றி சொல்லிவிட்டு ஆரத்தி பார்த்துட்டு வந்துட்டோம்னா அந்த பயணம் முடியும்.
ம்.
எப்படி காலபைரவர் முதல்ல கா முதல் முதல் காசிக்கு போனால் காலபைரவர் பார்க்கணும், போயிட்டு வரும்போது சொல்லிட்டு வரணும் விதி இருக்கோ, அதுபோல் காசிக்கு போனால் எத்தனை கோயில்கள் எத்தனை தரிசனங்கள் பார்த்தாலும் சோழியம்மா தரிசனம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த காசி மா நகரமே உங்களை ஆசீர்வதித்ததாக அர்த்தம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இது. அந்த பேர் மறுபடியும் சொல்ல, சோழியம்மன் அந்த காசியோட எல்லை தெய்வமாக கிராம தெய்வமாக மதிக்கப்படுறது. இன்னும் அந்த பாரம்பரியமாக பூஜிக்கிற அந்த பூஜாரிகள்லாம் அங்கே இருக்காங்க. ரொம்ப சிறிய கோயில் தான், ஒரு அஞ்சு நிமிஷம் தரிசனம் தான். கடைசியாக அந்த சோழியம்மனை தரிசிட்டு வந்தீங்கன்னா காசி யாத்திரை நிறைவு பெறும். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சாமி சோழியம்மனை பத்தி. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரியாம இருக்கலாம். காசிக்கு போனா சோழியம்மனையும் பார்க்கணும்னு ஒரு அற்புதமான தகவல் கொடுத்தீங்க. நன்றிகள் சாமி.
நன்றி. சந்தோஷமா.